பாளையக்காரர் புரட்சியில் அடுத்து பார்க்க போகிறது வீரபாண்டிய கட்டபொம்மன். இவருடைய புரட்சி காலம் 1790லிருந்து 1799. கட்டபொம்மனோட முன்னோர்கள் வந்து ஆந்திராவிலிருந்து தமிழகம் வந்தவர்கள். 11ஆம் நூற்றாண்டில் தான் ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. வந்த பின்னாடி பாண்டியர்களுக்கு கீழே நிலமானிய அடிப்படையில் பாஞ்சாலங்குறிச்சி தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் யார் அப்படின்னா இவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோட தந்தை. இந்த ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மகனான வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது 30வது வயதில் பாளையக்காரராக பொறுப்பேற்கிறார். வீரபாண்டிய கட்டபொம்மனோட மனைவி பேர் ஜக்கம்மாள். அவருடைய சகோதரர்கள் பேர் ஊமைத்துரையும் செவத்தையாவும். கட்டபொம்மனின் முன்னோர்கள் ஆந்திராவை சேர்ந்தவங்க. 11ஆம் நூற்றாண்டில் தான் தமிழ்நாட்டுக்கு வராங்க. பாண்டியருக்கு கீழே தான் நிலமானிய அடிப்படையில் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அப்படி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கவர் தான் ஜெகவீரபாண்டியன். ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் இறந்ததுக்கப்புறம் தான் அவருடைய மகனான வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது 30வது வயதில் பாளையக்காரராக பொறுப்பேற்றுகிறார். அவருக்கு ஒரு மனைவி பேர் ஜக்கம்மா, சகோதரர்கள் வந்து ஊமைத்துரை, செவத்தையா. கட்டபொம்மன் வந்து ஆரம்ப கட்டத்தில் அமைதி மனம் கொண்டவராகவே இருந்தார் அப்படின்னு கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன், காலின் ஜாக்சன்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1792 கர்நாடக உடன்படிக்கை நடக்கும். இந்த கர்நாடக உடன்படிக்கை நடந்ததுக்கப்புறமா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி பாஞ்சாலங்குறிச்சியிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமை கிடைக்கும். வரி வசூலிக்கும் உரிமை கிடைச்சதுக்கப்புறம் தான் கம்பெனி நிர்வாகத்துக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையே வந்து மோதலே ஸ்டார்ட் ஆகும். இப்படி கம்பெனி நிர்வாகத்துக்கு வரி வசூலிக்கும் உரிமை கிடைச்சிரும். அப்புறம் கட்டபொம்மன் வந்து வரி கொஞ்சம் செலுத்திட்டு கொஞ்சம் செலுத்தாமல் இப்படியே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி டைமில் ராமநாதபுர கலெக்டரான ஜாக்சன் வந்து கட்டபொம்மன் 3310 பக்கோடா இன்னும் நிலுவையில் இருக்குது, அவர் ஒன்றும் கட்டல, அவரை வந்து என்னை சந்திக்க சொல்லுங்கள் அப்படின்னு 1798 ஆகஸ்ட் 18ஆம் தேதி ராமநாதபுரத்தில் வந்து சந்திக்குமாறு ஆணை பிறப்பிப்பார். கட்டபொம்மனும் 2-3 டைம் ட்ரை பண்ணுவார், போய் சந்திக்க முடியாது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் பார்ப்பார், குற்றாலத்தில் போய் பார்ப்பார். அப்போல்லாம் ஜாக்சன் வந்து பார்க்க மறுத்துருவார். அதுக்கப்புறமா ஒரு மாதம் கழித்து 1798 செப்டம்பர் 19ஆம் தேதி ராமநாதபுரத்தில் போய் சந்திக்குவாங்க. யார் யாருன்னு பார்த்தோன்னா கட்டபொம்மனும் அவருடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியார் 2 பேரும் போயிட்டு ராமநாதபுரத்துலேயே ஜாக்சனை சந்திக்குவாங்க. அங்கே 3 மணி நேரம் அவனை நிற்க வச்சு அவமானப்படுத்தி கைது செய்யவும் முயற்சி செய்வாங்க. அப்படி கைது செய்ய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன பண்ணுவார், அங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்ட்டு அவரும் சிவசுப்பிரமணியாரும் முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் கட்டபொம்மனுடைய தம்பியான ஊமைத்துரை வந்து தமது படைகளோட அந்த கோட்டைக்கு உள்ளே போயிட்டு சண்டை போட்டு கட்டபொம்மனை தப்பிக்க உதவி செய்வார். அப்படி சண்டை போட்டுக்கும் போது அந்த ராமநாதபுர கோட்டை வாயிலில் வந்து லெப்டினன்ட் கிளார்க்கான முக்கியமான தளபதி லெப்டினன்ட் கிளார்க்கும் அவரோட சிலரையும் அங்கே கொன்றுவாங்க.
ராமநாதபுரம் கோட்டையில் சண்டை நடந்து லெப்டினன்ட் கிளார்க்கை கொன்றுவாங்க. அங்கேருந்து கட்டபொம்மன் தப்பிச்சு வந்துடுவார். அவரோட வந்த அமைச்சர் சிவசுப்பிரமணியாரை வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிருவாங்க. கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி வந்ததுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி ராமநாதபுரத்தில் கலெக்டர் ஜாக்சன் ஒன்று தன்னை இப்படி அவமானப்படுத்திட்டாரு அப்படின்ட்டு மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுவார். அந்த கடிதம் மதராஸ் ஆட்சிக்குழுக்கிட்ட போனதுக்கப்புறம் 1798 டிசம்பர் 15 அன்னைக்கு கட்டபொம்மனை வந்து சரணடைய சொல்லுவாங்க. அங்கே போய் சரணடைவார் ஒரு குழு முன்னாடி. அந்த குழுவில் யார் யார் இருப்பான்னு பார்த்தா William Brown, William Oram, John Casamajor அப்படிங்கிற 3 பேர் குழு முன்னாடி கட்டபொம்மன் ஆஜராகுவார். கட்டபொம்மன் ஆஜராகி அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் அந்த ஆட்சி குழு முன்னாடி சொல்லிட்டுருப்பார். சொன்னதுக்கப்புறம் கட்டபொம்மன் மேலே தப்பு இல்லை அப்படின்ட்டு கட்டபொம்மனையும் சிவசுப்பிரமணியாரையும் விடுதலை செஞ்சுட்டு ஜாக்சனை நிரந்தர பணியிடை நீக்கம் செஞ்சுருவாங்க. ஜாக்சனை பணியிடை நீக்கம் செஞ்சுட்டு இன்னொரு கலெக்டர் எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிற கலெக்டரை நியமனம் செய்வாங்க. யார் செய்வா அப்படின்னு பார்த்தா எட்வர்ட் கிளைவான ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் தான் எஸ்ஆர் லூசிங்டனை வந்து நியமனம் செய்வார். மதராஸ் ஆட்சிக்குழுவிடமிருந்து அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மருது சகோதரர்கள் தென்னிந்திய கூட்டமைப்பு, கிளர்ச்சியாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று வந்து ஏற்படுத்தி அதுக்கான ஆட்களையும் ஒவ்வொரு பாளையங்களுமாக சேர்த்துட்ருப்பாங்க. அப்படி சேர்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த தென்னிந்திய கிளர்ச்சியாளர் கூட்டமைப்பில் கட்டபொம்மனும் போய் சேர்ந்துருப்பார். நம்ம சிவகிரி பாளையம் அப்படின்னு இருக்கும். சிவகிரி பாளையம் வந்து சேர மாட்டாங்க. சிவகிரி பாளையம் மட்டும் கூட்டமைப்பில் இணைய மறுப்பு தெரிவித்து நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்றவாங்க. கட்டபொம்மன் அதனால் கோபம் அடைஞ்சு சிவகிரி பாளையத்து மேலே நான் போர் தொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு அவங்க மீது படையெடுத்து போவார். ஆனால் சிவகிரி பாளையம் ஏற்கனவே கம்பெனிக்கு கப்பம் கட்டிட்டு இருப்பாங்க. அப்படி கப்பம் கட்டுறதுனால ஆங்கிலேய கம்பெனி என்ன நினைக்கும், இது வந்து நம்மளை எதிர்க்கிற மாதிரி தான் அப்படின்ட்டு ஆங்கிலேய கிளப் கம்பெனி அதை சவாலாக ஏற்றுக்கிட்டு பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுக்க போகணும் அப்படின்ட்டு பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுக்க ஆணையை பிறப்பிச்சிருவார் வெல்லஸ்லி பிரபு. பாஞ்சாலங்குறிச்சி வீழ்ச்சியே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். வெல்லஸ்லி பிரபு என்ன பண்ணுவார், இப்போ பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்து போங்க அப்படின்னு ஒரு திருச்சி, தஞ்சை, மதுரை உள்ளிட்ட படைகள்லாம் அங்கேயே இருக்காங்க, நிற்க வச்சுருப்பாங்க. அந்த படையெல்லாம் திருநெல்வேலிக்கு போங்க அப்படின்ட்டு அனுப்பிவிடுவார். மேஜர் பானர்மேன் தலைமையில் திருநெல்வேலிக்கு போங்க அப்படின்னு அனுப்பிவிட்ருவார் 1799 மே மாதம். அதுக்கப்புறம் 1799 செப்டம்பர் 1 அந்த படை போயிட்டு கட்டபொம்மன் நீங்கள் சரணடைஞ்சுக்கோங்க அப்படின்னு கேட்பாங்க. கட்டபொம்மன் வந்து பிடி கொடுக்க மாட்டார், அதனால் சரணடைய முடியாது அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் மேஜர் பானர்மேன் தலைமையிலான படை என்ன பண்ணும், கோட்டையை போய் தாக்குவாங்க. தாக்கிட்டு வாங்க, அவங்களால உள்ளே போக முடியாது. அவங்க கட்டபொம்மனோட படைகள் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் மேஜர் பானர்மேன் வந்து ராமலிங்கர் அப்படிங்கிறவரை கூப்பிட்டு அவரை கட்டபொம்மன் கிட்ட அனுப்பி அவரை வந்து சரணடைய சொல்லுங்கள் அப்படின்னு போய் கேட்டுவாங்க அப்படின்னு அனுப்பிவிடுவார். ராமலிங்கரும் போய் கட்டபொம்மனை சரணடைய சொல்லி கேட்பார். ஆனால் கட்டபொம்மன் மறுத்துருவார், என்னால் சரணடைய முடியாது அப்படின்றவார். ராமலிங்கர் அங்கே போனது வந்து இவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி தான் போவார். ஆனால் அங்கே போயிட்டு கோட்டையின் ரகசியத்தை எல்லாம் சேகரிச்சுட்டு வந்து மேஜர் பானர்மேன் கிட்ட கொடுத்துருவார். அந்த ரகசியங்களை வச்சுட்டு மேஜர் பானர்மேன் என்ன பண்ணுவார், அதுக்கான உக்திகள்லாம் இங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு சரியான பிளான் போட்டு 1799 செப்டம்பர் 5 பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் போய் படையப்பா நிறுத்தி சண்டை போட ஸ்டார்ட் பண்ணிடுவார். இப்படி அங்கே நடந்த சண்டையில் கல்லர்பட்டியில் நடந்த மோதலில் சிவசுப்பிரமணியனார் அங்கேயும் கைது செய்யப்படுவார். கல்லர்பட்டியில் நடந்த சண்டையிலும் கட்டபொம்மன் என்ன பண்ணுவார், அங்கேருந்து தப்பிச்சு புதுக்கோட்டைக்கு போயிடுவார். புதுக்கோட்டைக்கு போய் களப்பூர் காட்டில் மறைஞ்சு அங்கேயே இருப்பார். ஆனால் அங்கேயும் ஒரு சூழ்ச்சினால், எட்டயபுரம் புதுக்கோட்டை மன்னர்களின் சூழ்ச்சியினால் துரோகம் இழைக்கப்பட்டு புதுக்கோட்டை ராஜாவாக இருக்கிற விஜய ரகுநாத தொண்டைமான் களப்பூர் காட்டில் மறைந்திருக்கிற கட்டபொம்மனை கைது செய்து கம்பெனியாரிடம் ஒப்படைச்சிருவார். இப்படி கம்பெனியாரிடம் ஒப்படைச்சதுக்கப்புறம் 1799 அவங்க மீது விசாரணை நடக்கும். அதுக்கு முன்னாடி 1799 சிவசுப்பிரமணியம் ஏற்கனவே கைது பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அவரை வந்து 1799 செப்டம்பர் 13 நாகலாபுரத்தில் வந்து தூக்கில் போட்டுருவாங்க. நாகலாபுரத்தில் தூக்கிலிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 1799 அக்டோபர் 16 இங்கே நடந்த கலகக்காரர்களை கைது செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் விசாரணை நடக்கும். அக்டோபர் 16 தான் கட்டபொம்மன் மீதும் விசாரணை வரும். அந்த விசாரணையில் கட்டபொம்மன் வந்து தப்பெல்லாம் ஏற்றுக்குவார். அப்படி ஏற்றுக்கினதுக்கப்புறம் அடுத்த நாள் 1799 அக்டோபர் 17 திருநெல்வேலி கோட்டையில் கயத்தாறுன்ற இடத்துல ஒரு புளிய மரத்தில் தூக்கிலிட்டுருவாங்க. கட்டபொம்மனை தூக்கில் போட்டதுக்கப்புறம் கட்டபொம்மனோட புரட்சி இதோட முடிவடைஞ்சிரும். பாளையக்காரர்கள் புரட்சியில் அடுத்து பார்க்குறது மருது சகோதரர்கள். மருது சகோதரர்களோட தாய் வந்து பொன்னாத்தாள், தந்தை முக்கையா பழனியப்பன். பெரிய மருது சின்ன மருது ரெண்டு பேர் இருக்காங்க. பெரிய மருதுக்கு வேறு பேர் வந்து வெள்ளை மருது அப்படின்னு அழைப்பாங்க. இளைய மருதோட வேறு பேர் சின்ன மருது அப்படின்னா மருது பாண்டியன் அப்படின்னு பிரபலமாக அழைக்கப்பட்டவர் தான் சின்ன மருது. அந்த மருது சகோதரர்கள் பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவங்க ஏற்கனவே வேலுநாச்சியார் இருந்த டைமில் வேலுநாச்சியாரோட ஹஸ்பண்டாக இருப்பார் இல்லையா முத்து வடுகநாதர், அந்த முத்து வடுகநாதரோட படைத்தளபதிகளாக இருந்திருப்பார். சிவகங்கையோட முத்து வடுகநாதன் திறமையான படைத்தளபதிகளாக இருந்திருப்பார். அந்த முத்து வடுகநாதர் இறந்ததுக்கப்புறமா வேலுநாச்சியாருக்கு வந்து காளையார் கோயிலை மீட்கிறதுக்கு பெரிதும் உதவி இருப்பாங்க அந்த மருது சகோதரர்கள். அவங்களாம் போன பின்னாடி மருது சகோதரர்கள் வந்து கட்டபொம்மன் இறந்ததுக்கப்புறம் ஊமைதுரையோடு இணைந்தும் பணியாற்றியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மருது சகோதரர்கள் வந்து தனியாகவே ஆட்களை சேர்த்தி கலகம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 1799 கட்டபொம்மன் கலகம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அதை வந்து பிரிட்டிஷ் படை வந்து ஒடிக்கிறோம். அதுக்கு அடுத்த ஆண்டே 1800 மீண்டும் வந்து கலகம் வெடிக்கும். ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தி மருது சகோதரர்கள் வந்து அந்த கலகத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த கலகத்தை வந்து பிரிட்டிஷ் குறிப்பில் இரண்டாவது பாளையக்காரர்கள் போர் அப்படின்னு குறிப்பில் குறிக்கப்பட்டிருக்கும். இந்த கூட்டமைப்பில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மருது பாண்டியர்கள், சிவகங்கையை சேர்ந்த மருது பாண்டியர், திண்டுக்கல்லை சேர்ந்த கோபால நாயக்கர், மலபார் பகுதியை சேர்ந்த கேரள வர்மா, மைசூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணப்பா மற்றும் துண்டாஜி, இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டமைப்பை வந்து மருது சகோதரர்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த கூட்டமைப்பு 1800 ஏப்ரலில் விருப்பாட்சியில் வந்து ஒரு இடத்த சந்திக்குவாங்க. நம்ம எப்படி எழுச்சி பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறதுக்காக விருப்பாட்சியில் சந்திப்பாங்க.
இந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கப்புறம் 1800 ஜூனில் கோயம்புத்தூர் பகுதியில் வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு எழுச்சி வந்து நடைபெறும். அந்த எழுச்சி வந்து ரொம்ப விரைவாக ராமநாதபுரம், மதுரை பக்கம் வரைக்குமே பரவி போயிடும். இதை பார்த்துட்டு என்ன போர் இவ்வளோ வேகமாக பரவி போகுது அப்படின்ட்டு இவங்களை சப்போர்ட் பண்ணுறவங்க யார் யார் இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சப்போர்ட் பண்ணுறவங்கள இந்த மலபார் கேரள வர்மாவையும் மைசூரோட கிருஷ்ணப்பாவையும் வந்து நாங்கள் உங்கள் மேலே போர் தொடுப்போம், நீங்கள் இதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலே போர் தொடுப்போம் அப்படின்னு ஆங்கிலேயர் அதை அறிவிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், தாராபுரத்தில் இருந்த பாளையங்கள் இருக்கிற பாளையக்காரர்கள்லாம் கைது செய்து அவங்கள தூக்கிட்டு வந்து தூக்கில் போட்டுருவாங்க. தூக்கிலிட்டால் இந்த எழுச்சி வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அதனால் வந்து அவங்கள தூக்கிட்டு வந்து தூக்கில் போட்டுருவாங்க. தூக்கிலிட்டாலும் சின்ன மருது வந்து அங்கே அப்பவுமே தனது படைகள்லாம் வலிமையாக்கிட்டு அங்கேருந்து ஆள் சேர்த்துட்டே தான் இருப்பார். 1801 பிப்ரவரியில் என்ன பண்ணுவாங்க, கட்டபொம்மனுடைய சகோதரர்களான ஓமைதுரையும் செவத்தையாவும் பாளையங்கோட்டை சிறையிலேருந்து தப்பிச்சு கமுதிக்கு ஓடிடுவாங்க. கமுதிக்கு ஓடினதுக்கப்புறம் அங்கே அந்த சின்ன மருது வந்து கமுதியில் இருக்கிறத பார்க்குறாரு. அவங்கள அழைச்சிட்டு வந்து சின்ன மருதோட தலைமையிலான அந்த தலைமையிடமான சிறு வயலுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. சிறு வயலில் அழைச்சிட்டு போய் அங்கே அடைக்கலம் கொடுத்து அங்கே தங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கட்டபொம்மனோட சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து அங்கே புனரமைப்பாங்க. கொஞ்சம் டேமேஜ் இருக்கும், அதை டக்குன்னு விரைவாக புனரமைச்சு அதை கட்டி முடிச்சிருவாங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு 2 மாதம் கழிச்சு ஏப்ரல் மாதமே என்ன பண்ணுவாங்க, காலின் மெக்காலே அப்படிங்கிற கிழக்கிந்திய கம்பெனியோட நிர்வாகி வந்து அந்த கோட்டையை வந்து முற்றுகையிட்டுருவார். காலின் மெக்காலே ஏப்ரலில் வந்து மீண்டும் அந்த கோட்டையை முற்றுகையிட்டுருவார். அங்கேருந்து மறுபடியும் கட்டபொம்மன் சகோதரர்கள் வந்து சிவகங்கையில் தாங்க தப்பிச்சு வந்து சிவகங்கையில் தஞ்சம் வந்துடுவாங்க. சிவகங்கையில் தஞ்சம் வந்ததும் மருது சகோதரர்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இந்த ஆதரவு எப்படியும் தெரிஞ்சுக்கிட்டு காலின் மெக்காலே வந்து எங்களுக்கு வந்து அவரை மருது கட்டபொம்மனுடைய சகோதரர்களை என்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு மருது சகோதரர்கிட்ட கேட்பாங்க. மருது சகோதரர்களை அதுக்கு மறுப்பு தெரிவித்து எங்களால் ஒப்படைக்க முடியாது அப்படின்றவாங்க. இதனால் கோபம் அடைஞ்சு கம்பெனியோட நிர்வாகிகளான கர்னல் அக்னியும் கர்னல் இன்னஸும் வந்து சிவகங்கை நோக்கி படையெடுத்து போகலாம் அப்படின்னு படையெடுக்க சொல்லி சிவகங்கை நோக்கி படையெடுத்து போவாங்க. இதுக்கு நடுவில் மருது சகோதரர்கள் வந்து திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை, 1801ஆம் ஆண்டு பேரறிக்கை அப்படின்னு திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை என்ற பேரில் ஒரு பேரறிக்கையை வந்து வெளியிடுவாங்க. 1801 ஜூனில் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படிங்கிற ஒரு சுதந்திர பிரகடனத்தை வெளியிடுவாங்க. அதனுடைய நகலை எடுத்துகிட்டு போய் ஆற்காட்டு நவாப்பின் கண்ட்ரோலில் இருக்கிற திருச்சி நவாப் கோட்டையின் முன் சுவரிலும் ஸ்ரீரங்க கோயிலை சுற்றுச்சுவர் எல்லாத்தையும் போய் ஒட்டிட்டு வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட அதில் தான் சின்ன மருது வந்து அப்போ தான் ஆட்களை சேர்த்து வச்சுருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒரு பெரிய படையை திரட்டணும் அப்படின்ட்டு ஒரு 20,000 ஆட்களை திரட்டி வச்சுருப்பார். யார்? சின்ன மருது. இவ்வளோ பேர் படையை பார்த்துட்டு ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த படை வந்து கிளம்பி வந்துச்சு அப்படின்னா பெரும் புரட்சி ஏற்படும், இது எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு அது படைகள் வந்து ரெடியாகி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுட்டு இவங்க ஆங்கிலேய கிழக்கிந்திய படை என்ன பண்ணும், வங்காளம், சிலோன், மலேயா பகுதியில் இருந்த பிரிட்டிஷ் படைகள்லாம் டக்குன்னு கொண்டு வந்துடுவாங்க. வங்காளம், சிலோன், மலேசியா இடங்களில் இருந்த படைகளை வந்து இங்கே கொண்டு வந்துடுவாங்க. அதுபோல் இங்கிருந்த எட்டயபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூரோட அரசர்கள்லாம் பிரிட்டிஷாரோட கை கோத்துருவாங்க. அதனால் அவங்களோட படை வலிமை வந்து அதிகமாயிரும். இவ்வளோ படையும் சேர்த்தனாலுமே ஆங்கிலேயர் வந்து நேராக மோதாமல் ஆங்கிலேயர் வந்து பிரித்தாளும் கொள்கையை பாளையக்காரர்களோட ஏற்படுத்துகிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் பிரிவினை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே மோதவே போவாங்க. அதுக்கப்புறம் தான் சிவகங்கையில் வந்து சண்டையே நடக்கும். 1801 மேல ஆங்கிலேயர் வந்து தஞ்சை, திருச்சி பகுதியை போய் தாக்குவாங்க. தஞ்சை, திருச்சி பகுதியை போய் தாக்குவாங்க. அங்கே இருந்தவர்கள், அங்கே இருந்த கலகக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிரான்மலையிலும் காளையர் கோயிலும் போய் தஞ்சம் அடைவாங்க. பிரான்மலையிலும் காளையர் கோயிலும் போய் தஞ்சம் அடைவாங்க. அங்கேயும் போய் பிரிட்டிஷ் படைகள் அவங்கள தோற்கடிச்சிரும். பிரிட்டிஷ் படைகள் வந்து அங்கேயும் தோற்கடிச்சிட்டு 1801 சிவகங்கையை தங்கள் வசம் வந்து நினச்சிப்பாங்க. சிவகங்கையை மீட்டெடுத்துமே மருது சகோதரர்கள் வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்களையும் ஊமைத்துரை செவத்தாவையும் கைது பண்ணிட்டு போய் தூக்கில் போட்டுருவாங்க. மருது சகோதரர்கள் வந்து 1801 அக்டோபர் 24 அன்று ராமநாதபுரம் அருகே இருக்கிற திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிட்டுருவாங்க. மருது சகோதரர்கள் வந்து ராமநாதபுரம் அருகே உள்ள திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கில் போட்டுருவாங்க. ஊமைத்துரையும் செவத்தையாவையும் அடுத்த மாதம் 1801 நவம்பர் 16ஆம் தேதி பாஞ்சாலங்குறிச்சியில் தூக்கில் போட்டுருவாங்க. ஒரு புக்கில் தூக்கில் போட்டுருவாங்கன்னு இருக்குது, இன்னொரு புக்கில் தலை துண்டிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. ரெண்டுத்தில் எது வந்தாலும் கரெக்டு தான். பாஞ்சாலங்குறிச்சியில் தூக்கில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த கலகக்காரர்களில் 73 பேரை கைது பண்ணி மலேசியாவுக்கு அனுப்பிடுவாங்க. பினாங்கு தீவிற்கு நாடு கடத்தப்படுவாங்க. அந்த மலேசியாவோட பினாங்கு தீவு தான் வேல்ஸ் இளவரசர் தீவு அப்படின்னு அழைக்கப்படும். அந்த தீவுக்கு நாடு கடத்திடுவாங்க. இந்த மருது சகோதரர் கழகம் வந்து பாளையக்காரர் புரட்சியில் முக்கிய கழகமாக பார்க்கப்படுது. அதனால் இது வந்து தென்னிந்திய புரட்சி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கழகமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு உடன்படிக்கை போடப்படுது. கர்நாடக உடன்படிக்கை 1801 ஜூலை 31 படி பிரிட்டிஷார் வந்து தமிழகத்தில் ஒட்டுமொத்த கட்டுப்பாடும் அவங்க ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பாளையக்காரர்களோட முறையும் முடிவு கொண்டு வராங்க இந்த கர்நாடக உடன்படிக்கையின்படி. இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம்? வீரபாண்டிய கட்டபொம்மனோட புரட்சியும் மருது சகோதரர்களோட புரட்சியும் பார்த்துருக்கோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் புரட்சி, மருது சகோதரர்கள் புரட்சி பற்றி இன்னொரு டைமு ஷார்ட்டாக பார்த்துடலாம். கட்டபொம்மனோட முன்னோர்கள் ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. 16ஆம் நூற்றாண்டில் தான் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பாஞ்சாலங்குறிச்சியை ஃபஸ்ட்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்தது ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் இறந்ததுக்கப்புறமா அவருடைய மகனான வீரபாண்டிய கட்டபொம்மன் தன் 30வது வயதில் பாறைக்காரராக பொறுப்பேற்பாப்புல. அவருக்கு 2 சகோதரர் இருக்காங்க. ஊமைத்துரை செவத்தையா, அவருடைய மனைவி பேர் ஜக்கம்மா. இவர் வந்து 1792 கர்நாடக உடன்படிக்கையின்படி கம்பெனி பாஞ்சாலங்குறிச்சியிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை பெறுவாங்க. அதுக்கப்புறம் தான் மோதலே ஸ்டார்ட் ஆகும். ஜாக்சன் வந்து 3310 பக்கோட நமக்கு நிலுவைத் தொகை இருக்குது அப்படின்ட்டு 1798 ஆகஸ்ட் 18 ராமநாதபுரத்தில் வந்து சந்திக்குமாறு ஒரு ஆணை பிறப்பிப்பார். கட்டபொம்மனும் வந்து 2 டைம் போய் பார்ப்பார். அப்போ வந்து பார்க்க முடியாது அப்படின்னு ஜாக்சன் மறுப்பு தெரிவிச்சிருவார். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து 1798 செப்டம்பர் 19 அன்று ராமநாதபுரத்தில் போய் சந்திக்க போகிறாரு. அங்கே போன இடத்துல 3 மணி நேரம் நிற்க வைக்கிறாங்க. கட்டபொம்மனையும் சிவசுப்பிரமணியாரையும் 3 மணி நேரம் நிற்க வச்சு அவமானப்படுத்தி கைது பண்ண பார்க்குறாங்க. அந்த டைமில் வந்து அவருடைய சகோதரர் ஊமைத்துரை அந்த இடத்துக்கு அந்த படைகளோடு வந்து சண்டை போட்டு அவங்கள தப்பிக்க வைக்கிறாரு. அதில் கட்டபொம்மன் தப்பிச்சிடறாரு. சிவசுப்பிரமணியார் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. அதில் அந்த சண்டையில் லெப்டினன்ட் கிளார்க் வந்து கொல்லப்படுறாரு. அந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறமா பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்து மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு ஜாக்சன் வந்து ராமநாதபுரத்தில் இப்படி நடந்துட்டார் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த குழு வந்து கட்டபொம்மன்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு சிவசுப்பிரமணியாரை விடுவிச்சுட்டு ஜாக்சனை பணியிடை நீக்கம் செஞ்சிடறாங்க. பணியிடை நீக்கம் செஞ்சுட்டு எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிற இன்னொரு கலெக்டரை நியமனம் செய்கிறாங்க. இதுக்கிடையில் தான் வந்து தென்னிந்தியால் கிளர்ச்சியாளர் கூட்டமைப்பு வந்து மருது சகோதரர்கள் ஏற்படுத்திட்டு அதுக்கு கட்டபொம்மன் ஆர்வம் காட்டியிருப்பார். இதில் சிவகிரிபாளையம் வந்து நாங்கள் ஜாயின் பண்ண மாட்டோம் அப்படின்றவாங்க. அவங்க ஏன் அப்படின்னா கம்பெனிக்கு வந்து கப்பம் கட்டியிருப்பாங்க, கம்பெனியோட சப்போர்ட் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, கட்டபொம்மன் வந்து சிவகிரி மேலே படையெடுத்து போவார். இதை பார்த்துட்டு ஆங்கிலேய படைகள் வந்து பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்து வரும். 1799 மே 16 திருச்சி சந்தை மதுரை பகுதியில் இருந்த படைகள் எல்லாமே திருநெல்வேலி நோக்கி போங்க அப்படின்னு மேஜர் பானர்மேன் தலைமையில் அனுப்பிடுவார். மேஜர் பானர்மேன் என்ன பண்ணுவார், அவர்கிட்ட இருந்த ராமலிங்கரை வந்து போய் பேசிட்டு கட்டபொம்மனை சரணடைய சொல்லுங்கள் அப்படின்னுவார். நான் அவர் சரணடைய மாட்டேன் அப்படின்றவாங்க. அங்கே போயிட்டு ராமலிங்கர் அதில் கோட்டையில் இருக்கிற ரகசியங்கள்லாம் சேகரித்து பானர்மேன் கிட்ட கொடுப்பாரு. அதை பயன்படுத்திட்டு உள்ள கோட்டையில் போய் சண்டை போடுவாங்க. அந்த சண்டையில் கல்லர்பட்டியில் நடந்த சண்டையில் சிவசுப்பிரமணியர் கைது செய்யப்படுவார். கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போடுவார். அங்கே புதுக்கோட்டையிலேருந்து தப்பிச்சு போய் களப்பூர் காட்டில் மறைந்துக்குவார். அங்கே மறைஞ்சிட்டு இருக்கும்போது புதுக்கோட்டை ராஜா விஜயரகுநாத தொண்டைமான் வந்து கட்டபொம்மனை கைது செய்து கம்பெனியிடம் ஒப்படைச்சிடுவார். அதுக்கப்புறம் 1799 அக்டோபர் 16ஆம் நாள் வந்து பாளையக்காரர் முன் விசாரணை வரும். அந்த விசாரணைக்கு அடுத்த நாள் திருநெல்வேலி கயத்தாறு கோட்டையில் தூக்கில் போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி 1799 செப்டம்பர் 13 சிவசுப்பிரமணியாரும் நாகலாபுரத்தில் தூக்கில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்களில் பெரிய மருது வெள்ளை மருதுனும், இளைய மருது சின்ன மருது அப்படின்னு மருது பாண்டியன் அப்படின்னு பிரபலமாக அழைக்கப்படுவாங்க. மருது சகோதரர்கள் யாருன்னு பார்த்தா முத்து வடுகநாதரின் படைத்தளபதிகள். இவங்க வந்து வேலு நாச்சியாருக்கு சிவகங்கையை மீட்க ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1800லேருந்து 1801 தான் மருது சகோதரர்களின் கழகம் ஸ்டார்ட் ஆகும். 1800ல் ஒரு கழகம் பெரிய கழகமாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்வாங்க. இந்த கூட்டமைப்பில் வந்து மருது பாண்டியர், கோபால நாயக்கர், கேரளவர்மா, கிருஷ்ணப்பா, துண்டாச்சி போன்ற நிறைய பேர் வந்து கூட்டமைப்பில் ஜாயின் பண்ணுவாங்க. 1800 ஏப்ரலில் விருப்பாட்சியில் அந்த கூட்டமைப்போட சந்திப்பு நடக்கும். 1800 ஜூனில் கோயம்புத்தூரில் ஒரு கழகமே கழகம் ஏற்படும். அந்த கழகம் வந்து ராமநாதபுரம் மதுரைக்கும் வேகமாக பரவும். இதை பார்த்துட்டு ஆங்கிலேய கம்பெனி வந்து மலபார் கேரளவர்மாவையும் மைசூரோட கிருஷ்ணாவர்மாவுக்கும் வந்து ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. நான் உங்கள் மேலே போர் தொடுத்துருவேன், நீங்கள் இதில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், தாராபுரத்தில் இருந்த பாளையக்காரர்களை பிடிச்சி தூக்குலையும் போட்டுருவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1801 பாளையங்கோட்டை சிறையிலேருந்து ஊமைதுரையும் செவத்தையும் தப்பிச்சு கமுதிக்கு போயிடுவாங்க. கமுதியில் இருக்கிறத பார்த்துட்டு சின்ன மருது அங்கேருந்து சிறுவயலுக்கு அழைச்சிட்டு வந்துடுவார். கட்டபொம்மன் சிறுவயலுக்கு வந்ததுக்கப்புறமா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து புனரமைப்பாங்க. கட்டபொம்மன் சகோதரர்கள் வந்து கோட்டையை புனரமைச்சு மீண்டும் கட்டி முடிப்பாங்க. அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு பார்த்தோன்னா காலின் மெக்காலே ஏப்ரலில் வந்து மீண்டும் கோட்டையை முற்றுகையிடுவார். அங்கிருந்தும் தப்பிச்சு மருது சகோதரர்கள் இருக்கிற இடத்துல சிவகங்கையில் வந்து கட்டபொம்மன் சகோதரர்கள் தஞ்சம் கேட்பாங்க. அங்கே தஞ்சம் அடைஞ்சிருவாங்க. இதை பார்த்துட்டு கிழக்கிந்திய கம்பெனி வந்து மருது சகோதரர்கிட்ட கேட்கும், நீங்கள் வந்து கட்டபொம்மனை வந்து எங்கள் கட்டபொம்மன் சகோதரர்களை வந்து எங்கிட்ட ஒப்படைங்க அப்படின்ட்டு. மருது சகோதரர்கள் அது என்னால் முடியாது, நான் ஒப்படைக்க மாட்டோம் அப்படின்றவாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச கர்னல் அக்னேஷும் கர்னல் இன்னஸும் சிவகங்கை நோக்கி படையெடுத்து போயிடுவாங்க. இதுக்கு மத்தியில் தான் வந்து மருது சகோதரர்களும் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படிங்கிறத 1801 ஜூனில் ஏற்படுத்துவாங்க. அதில் ஏற்படுத்திட்டு சின்ன மருது வந்து ஏறத்தாழ ஒரு 20,000 ஆட்களை வந்து திரட்டி ஒரு படை, பெரும் படையை திரட்டி வச்சிருப்பார். இந்த படையை பார்த்து பயந்து வங்காளம், மலேயா, சிலோன் பகுதிகளில் இருந்த பிரிட்டிஷ் படைகளெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. புதுக்கோட்டை, எட்டயபுரம், தஞ்சாவூரெல்லாம் வந்து ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணும். அப்படி இருந்தாலுமே பிரித்தாளும் கொள்கையை யூஸ் பண்ணி தான் வந்து பாளையக்காரர்களை வந்து அங்கே பாளையக்காரர்களை பிரிவினை ஏற்படுத்துவாங்க. 1801 மேலே ஆங்கிலேய படை வந்து தஞ்சை, திருச்சியில் தாக்குவாங்க. அங்கே கலகத்தில் இருந்தவங்களை தாக்குனதுனால அவங்க வந்து பிரான் மலையிலும் காளையார் கோவிலும் போய் கலகக்காரர்கள் தஞ்சம் அடைஞ்சிருவாங்க. இருந்தாலும் அங்கேயும் போய் பிரிட்டிஷ் படை அவங்கள தோற்கடிச்சிரும். 1801 சிவகங்கை வந்து ஆங்கிலேயர் வசம் வந்துடும். அதுக்கப்புறம் மருது சகோதரர்களையும் செவத்தையா, ஊமைத்துரையும் ரெண்டு பேரையும் வந்து மருது சகோதரர்களை வந்து ராமநாதபுரம் திருப்பத்தூர் கோட்டையிலையும் ஊமைத்துரை செவத்தையா வந்து பாஞ்சாலங்குறிச்சிலையும் வந்து தூக்கில் போட்டுருவாங்க. கலகக்காரர்களில் ஒரு 73 பேர் பினாங்கு தீவுக்கு நாடு கடத்திடுவாங்க. இந்த மருது சகோதரர்கள் கழகம் வந்து இந்திய புரட்சி அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் கர்நாடக உடன்படிக்கை 1801 ஜூலை 31 படி தமிழகம் பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டில் கீழே போகுது. பாளையக்கார முறையும் அதோட முடிவுக்கு கொண்டு வரப்படுது. நன்றி, வணக்கம்.